Tube Tamil வணக்கம். அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய பின்னடைவும் இப்போதைய அமெரிக்க அதிபர் தன் மீது வர இருக்கின்ற குற்றங்களை முந்தைய அதிபர்கள் மீது போட்டு கதையை முடிக்க முயற்சி எடுத்திருக்கின்ற அமெரிக்காவினுடைய பயணிகள் விமானமும் அமெரிக்க இராணுவத்திற்கு சொந்தமான ஹெலிகாப்டரும் மோதிய விபத்து தொடர்பாக வந்து கொண்டிருக்கின்ற புதிய செய்திகள். இந்த விமானத்தினுடைய இரண்டு கருப்பு பெட்டிகளும் இப்பொழுது எடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் ஒரு கருப்பு பெட்டி விமானிகளினுடைய கட்டுப்பாட்டு அறையில் நடைபெற்ற உரையாடலையும் இன்னொரு கருப்பு பெட்டி தொழில்நுட்ப ரீதியாக ஏற்பட்டிருக்கின்ற மாற்றங்களையும் உறுதி செய்யும் தகவல்களை பதிவு செய்து வைத்திருக்கும். இவற்றை பரிசீலனை செய்து முப்பது தினங்களுக்கு உள்ளாக நடந்தது என்ன என்கின்ற உண்மை வெளிப்படுத்தப்படும் என்று அமெரிக்காவினுடைய விமானத்துறை பிரிவு அறிவித்திருக்கின்றது. அமெரிக்க வரலாற்றில் இது ஒரு மிக மிக ஆபத்தான ஒரு விடயமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய தலைநகர் வாஷிங்டன் டிசி விமானங்களினால் நிறைந்து போன ஓர் இடமாக இருக்கின்றது. இந்த விமான கட்டுப்பாட்டு அறைகளில் பணியாற்றுகின்ற பணியாளர்கள் மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ், மன அழுத்த நிலைக்கு செல்லுகின்றார்கள் என்றும் இவர்களுடைய வேலை பளுவை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. முதலாவதாக கண்ட்ரோல் நெட் என்று கூறப்படுகின்ற கட்டுப்பாட்டு அறையில் பொதுவாக இரண்டு பேர் வேலை செய்ய வேண்டும். அன்றைய தினம் அந்த சம்பவம் நடைபெற்ற பொழுது ஒரே ஒருவர் தான் வேலை செய்தார் என்று the New York times எழுதியிருக்கின்றது. அவர் கழிவறைக்கு செல்வதாக இருந்தால் அந்த நேரத்தை கண்காணிக்க முடியாது என்பது அதனுடைய கருத்து. பொதுவாக ஆட்கள் இல்லாமல் இருப்பதில்லை. ஏனென்றால் ரொனால்ட் ரேகன் நேஷனல் ஏர்போர்ட் என்பது மிக மிக கூடுதலான விமான நெரிசல்கள் நிறைந்த இடமாக இருப்பதனால் பணியாளர்கள் போதியதாக இல்லை. இப்பகுதியில் பணி செய்வதற்கு உடல் ரீதியாக இயலாதவர்கள் கூட பணியாற்றலாம் என்று பராக் ஒபாமா காலத்தில் வழங்கப்பட்ட அனுமதி இங்கு பணியாற்றிய சிலருடைய டிப்ரஷன் நிலையும் அவர்களுடைய சரியான முறையில் பணியாற்றாத செயலும் பிரச்சனைக்கு காரணம் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஆகவேதான் ஜோ பைடன், பராக் ஒபாமா போன்றவர்கள் இந்த விவகாரத்தை கவனத்தில் எடுக்கவில்லை என்று கூறுகின்றார். ஆனால் பராக் ஒபாமாவிற்கு பின்னர் டொனால்ட் ட்ரம்ப் நான்கு ஆண்டுகள் ஆட்சி செய்திருக்கின்றார். அதற்கு பின்னரே ஜோ பைடன் ஆட்சிக்கு வந்தார். டொனால்ட் ட்ரம்பினுடைய நான்கு ஆண்டு காலம் அவர் என்ன செய்தார் என்பதை இன்று கேட்பதற்கு யாரும் இல்லாத வெற்றிடமே காணப்படுகின்றது. கடந்த பத்தாண்டு கால வரலாற்றில் அமெரிக்கா காணாத பாரிய விபத்து இதுவாகும். இப்படியான ஒரு ஆபத்து வரப்போகின்றது என்று பல தடவைகள் சொல்லியும் நிர்வாகம் கேட்கவில்லை என்று முன்னாள் விமானியாகிய டாஸ் ஐமர் கண்டனம் தெரிவித்திருக்கின்றார். எத்தனையோ தடவைகள் சொல்லியும் காரியம் எதுவும் நடைபெறவில்லை. குறைந்த பணியாட்களுடன் தான் விமான கட்டுப்பாட்டு அறை இயங்கி இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் இந்த பிரச்சனைக்கு காரணம் முன்னைய அதிபர்கள் என்று கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் அவரால் பிரச்சனைகளை உருவாக்க முடியுமே அல்லாமல் எந்த ஒரு பிரச்சனையையும் அவர் தீர்த்தவர் அல்ல.
இந்த பிரச்சனையையும் எப்படி தீர்ப்பது என்ற வழியை சொல்லாமல் முன்னர் இருந்த அதிபர்கள் மீது குற்றம் சுமத்தி தப்பியோட பார்க்கின்றார் என்பதும் இதுதான் இவருடைய பிரதானமான பலவீனம் என்றும் நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த விமான விபத்தை சந்தித்த ஒருவர் கூட இப்பொழுது உயிருடன் இல்லை என்பதும் அறுபத்தி ஏழு பேரும் இறந்து விட்டார்கள் என்பதும் கடைசியாக கிடைத்த செய்தியாகும். இந்த விமான நிலையம் தொடர்ந்து நெரிசலாக இருப்பதனால் மேலும் பல இறங்கு பாதைகளை போட வேண்டும் என்ற யோசனையும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை பன்முகத்தன்மை கொண்ட பணியாளர்களை அமர்த்த வேண்டும் என்று தான் எத்தனையோ தடவை கூறியதாகவும் விமான நிலைய பணியாளர்கள் மிகுந்த தகுதியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை கவனத்தில் எடுக்கவில்லை முன்னைய அதிபர்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். ஏனென்றால் ஹெலிகாப்டர் வந்தது ஒரு வழி, விமானத்தினுடைய பறக்கின்ற வழியினால் தான் அதே அளவில் ஹெலிகாப்டரும் வந்திருக்கின்றது. கட்டுப்பாட்டு அறையில் இருப்பவர்கள் விமானத்தை மட்டும் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார்கள், ஹெலிகாப்டருக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்கின்ற நிலையில் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். எனவே சட்டம் என்பது வேறு, வேலை என்பது வேறு. களத்தில் நிலவரம் என்னவோ அதற்கு ஏற்ப பணியாற்றக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள் அங்கு இருக்கவில்லை என்பது கருத்தாகும். அதாவது வாகனம் ஓட்டுவதற்கு லைசன்ஸ் எடுத்தால் மட்டும் போதாது, வாகனத்தை அந்த முறைப்படி ஓட்டி சென்றால் மட்டும் போதாது, ஓடிக்கொண்டு இருக்கின்ற பொழுது ஏற்படுகின்ற தவறு சட்டங்களுக்கு அப்பாற்பட்டதாக இருக்கும். அத்தருணம் பன்முகத்தன்மை கொண்ட அறிவிருந்தால் மட்டுமே ஆபத்தில் தப்பி பிழைக்கலாம் என்பது இதனுடைய கருத்தாகும். இனிமேல் அமெரிக்காவினுடைய விமான பயணிகள் தங்களுடைய உயிர், உடல், வாழ்வு அத்தனையும் அர்ப்பணித்து விமானங்களில் ஏறலாமா என்று சிந்திப்பார்கள். அவர்களுக்கு தாம் உத்தரவாதம் வழங்குகின்றோம் என்றும் ரஷ்யாவை சேர்ந்த பனிச்சறுக்கல் நடனக்காரர்களும் இதில் மரணித்திருக்கின்றார்கள். அது தொடர்பாகவும் அவர்களுடன் பேச இருப்பதாக கூறியிருக்கின்றார் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் இது தொடர்பாக தான் ரஷ்ய அதிபருடன் பேசவில்லை என்றும் தெரிவிக்கின்றார். இந்த விபத்து குறித்து சீனா தன்னுடைய ஆழ்ந்த கவலைகளை தெரிவித்திருக்கின்றது. புதிதாக பதினான்கு உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஐம்பது போக்குவரத்து பணியாளர்கள் விசாரணை செய்யப்படுகின்றார்கள். ஐம்பது கற்களை கொண்ட ஒரு பணியில் ஒரு கல்லு பிழைத்து விட்டாலே மற்ற நாற்பத்தி ஒன்பதும் கொலகொலத்து விழுந்துவிடும் என்று அமெரிக்காவுடைய விமானத்துறை பேச்சாளர் கூறுகின்றார். காரணம், ஐம்பது பேர் இருந்தாலும் ஒருவர் இழைத்த தவறு மற்றவர்களை பாதிக்கும் என்பது இதனுடைய கருத்தாகும். மிகப்பெரிய தவறுகள் எல்லாம் அமெரிக்காவுடைய விமான சேவையில் அமெரிக்க தலைநகரத்தை அண்டி குப்பையாக கிடக்கின்றன. இவற்றையெல்லாம் சீர் செய்வது என்றால் சிக்கப்பட்ட ஒரு வலையை சீர் செய்வது போன்ற கடுமையான வேலையாக இருப்பதனால் அதிபர்கள் அதை தெரிந்தும் தெரியாதது போல விட்டிருக்கின்றார்களோ என்று சந்தேகப்படக்கூடிய அளவிற்கு டொனால்ட் ட்ரம்ப் முன்னே அதிபர்களை குற்றம் சாட்டி இருப்பது காணப்படுகின்றது. அமெரிக்காவுடைய போக்குவரத்து அமைச்சர் சி என் டுபி கூறுகின்ற பொழுது இதற்கான தவறுகள் அனைத்தையும் தாங்கள் பொறுப்பேற்கின்றோம் என்றும் இனி இது போன்ற தவறுகள் நடைபெறாமல் பார்க்கின்றோம் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு பொய்யர் அல்ல என்றும் அவர் உண்மையான தலைவர் என்றும் கூறியிருக்கின்றார். பயணிகள் அனைவரும் இறந்து விட்டார்கள். அவர்களுடைய குடும்பங்களுக்கு என்ன ஆறுதல் சொல்ல போகின்றார்கள்? இந்த மாபெரும் தவறை இழைத்துவிட்டு இனி ஆறுதல் சொல்லி என்ன பயன் என்பதும் கேள்விக்குறிதான். இது அமெரிக்க வரலாற்றில் அமெரிக்க தலைநகரத்தில் பயங்கரவாதிகள் இல்லாமலே நடைபெற்றிருக்கின்ற பயங்கரம் என்பதுதான் முக்கிய விடயமாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.